அவன வெளிய அம்பல நீ தான் என்ன வெளிய அம்ச்ச அதான் மச்சான் நானும் சொல்றேன் நாளைக்கே அவ பேச்சே கேட்டு நான் அவாய்ட் பண்ணிட்டேனா என்னடா பண்ணுவ மச்சான் அவ பேச்சே கேட்டு நீ அவாய்ட் பண்றது நல்லது மச்சான் அப்பேச்சு நம்ம பிரிஞ்சு தொலைலாம் மச்சான் என்னடா வீட்ல தான் என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கறானே நீ இப்படி பண்ற மச்சான் புரிஞ்சுக்கோடா கோடா நமக்குள்ள பொண்ணு கடி ரொம்ப கஷ்டம்டா உனக்குள்ள ஒரு பொண்ண பார்த்து கையில தூக்கி வந்து வைக்கறாங்கடா புரிஞ்சுக்கோடா கோடா கல்யாணம் பண்ணிக்கடா சண்டே போய் அந்த பொண்ணு போய் பார்க்கலாமா உனக்கு அந்த பொண்ணு புடிக்குனோ அந்த பொண்ணுக்கு உனக்கு புடிக்குதுங்க இங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் ஆகணும் அப்படியே தாய்லாந்து போய் என்ஜாய் பண்ணி குடும்ப குடியே பெத்து லைஃப்ல செட்ல అవணுடா இத காட்டி தாண்டா ஏம்மா கிட்ட நான் கல்யாணம் பண்ண முடியும் புரிஞ்சுக்கோடா செட்டில் ஆங்களா எனக்கு கல்யாணம் வேணாம்ன்றா இல்ல உனக்கு வேற கல்யாணம் கேக்குதா ஹே கல்யாணம்னா சும்மா நத்துနေறியா பொண்ணு கிட்ட என்ன சும்மா நத்துနေறியா அவونو பொண்ணு கிட்ட சுத்திနေுறானுங்க ஏன்டா தேதி ஏன் வர்க்கிங் கேக்குற நண்பா நான் ஹெல்ப் பண்ணுடா

இல்லடி ஒரு வேலை அவன் சந்திக்க பரவனா இருந்தா நீ எதுவுமே சொல்ல தேவல முன்ன போய் ஃப்ரெண்டா நினைச்சதெல்லாம் சொன்ன பாரு ஜென்ன சொல்லு நீ கிளம்பு சரி போ ஒரு வேலை அப்படி இருக்கும் சிச்சி போட்டோல பக்க நல்ல பையனாதான் இருந்தான் அப்படிலாம் இருக்காது ரொம்ப சேர்க்க சரியில்லை பையன் என்னமோ பண்ணிட்டு இருக்காரு அவங்க அப்பா கூட சேர்ந்து பிசினஸ் பண்ணிட்டு இருக்காப்புல ஓ அப்படியா வீடெல்லாம் கிளீனா இருக்கே யார் இதெல்லாம் பாக்குறது எல்லாம் என் பொண்ணு தான் மா சும்மா கேட்பாங்க சமைக்கிறது அருமையா சமைப்பா ம் நான் இப்ப என்ன பேசத் தரணும் பேசி போடா பொண்ணு ரெடி ஆயிட்டாளா எப்போ வருவா ஆ ரெடி ஆயிட்டிருப்பமா மகிமா காஃபி கொடுமா

போய் பேசுமா நீங்க நீங்களே பேசுங்க இல்ல பரவாயில்ல நீங்களே சொல்லுங்க எனக்கு இந்த கல்யாணத்துலலாம் பெருசா அபிப்பிராயம் இல்ல எனக்கும் கல்யாணத்துல பெருசா இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க பயம்தான் அதிகமா இருக்கு இப்பல்லாம் டூ மந்த்ஸ் ஒன்னா வாழ்ந்தாலே டூ மந்த்ஸ் ஆஃப் லைஃப்னு கேக் வெட்ற காலம் ஆயிடுச்சு ல எனக்கும் கடைசியா ரிலேஷன்ஷிப்னு பெருசா பார்த்தது எங்க அம்மா அப்பா நிறைய மட்டும் மட்டும்தான் அதை தாண்டி பெருசா எதுவும் இல்ல உங்களுக்கும் அப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறேன் சப்போஸ் நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் ஆயிடுச்சான் சொல்லுங்க ஒருவேளை நம்ம கல்யாணம் ஆயிடுச்சுன்னா நீங்கள் வேலைக்கு போகக்கூடாது உங்கள் பேச பேசக்கூடாது வீட்டை தாண்டி உங்களுக்கு ஒரு வாழ்க்கை பெருசாக இருந்துடக்கூடாது வீடு உண்டு வேலை உண்டுன்னு இருக்கணும் இந்த மாதிரியான லிமிடேஷன்ஸ் எனக்கு போடவும் பிடிக்காது போட்டாலும் பிடிக்காது ஏன்னா இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும்போது தான் எதையும் நான் மிஸ் பண்ணுற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகும் ஏதோ யோசிக்கிறீங்க உங்களுக்கு இந்த கல்யாணத்தில் இஷ்டம் இல்லைனா நானே கூட இல்லை இல்லைங்க நீங்கள் பேசுறதெல்லாம் பார்த்தா எனக்கு உங்களை பிடிச்சிரும் போல இருக்கு அதான் நீங்க எதிர்பார்க்கிற அளவுக்கு என்னால இருக்க முடியுமான்னு தெரியல பட் நீங்க வெறுக்காத அளவுக்கு என்னால உங்க கூட இருக்க முடியும்னு தோணுது இப்படிலாம் கூட பொண்ணுங்க இருப்பாங்களான்னு அலையன்ஸ் பார்க்க தான் தெரியும் போல இருக்கே ஆனா எனக்கு உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கு அதான் இப்ப பாத்துட்டு இருக்கீங்க இப்போ இல்லைங்க அப்பா உங்க போட்டோ காமிக்கும் போதே உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருந்துச்சு சொன்னா எங்க ஏய் அறிவில்ல உனக்கு கண்ண இங்க வச்சிட்டு வர உனக்கெல்லாம் இவன்டா லைசென்ஸ் கொடுத்தா என்ன வாய்டி உனக்கு ஏய் ஓவரா பேசாத உனக்கு ஃபியூச்சர்ல ஒருத்தி வருவோம் அவன்கிட்ட போய் இதெல்லாம் பேசும் அவனுக்கு இதைவிட வாய் அதிகமா இருக்கும் உன்ன மாதிரி நான் பாத்தோம்னா ஸ்பாட் செக் கொண்டு போயிட்டே இருப்பேன் என்ன யோசிக்கிறீங்க ஒன்னும் இல்லையே அது மேனா இருக்காது என்ன மாதிரி இன்னொருத்தனா இருக்கும் உங்க ஃபிரண்ட் மாதிரி கூட ஏதோ எங்க என்னை மாதிரி ஒருத்தர் இருக்கும் என் ஃப்ரெண்டு மாதிரி ஒருத்தர் இருப்பான்ல ஆனா இருங்க இப்போ அது வாங்க முக்கியம் உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குல்ல பிடிச்சிருக்கு புடிச்சிருக்குல அவ்வளோதான் வாங்க போகலாம் ஆஹ்